இன்றைக்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி 1 கிராம் 22 கேரட் கோல்டோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 9375 ரூபாய். நேற்று விலையை விட 70 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. தங்கத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தங்கம் சேமிக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா கோல்டோடைய ரேட் வந்து இருக்க இருக்க அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து ரொம்பவே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து ஓரளவுக்கு தங்கம் இருந்தது அப்படின்னா நம்ம தான் பெரிய பணக்காரங்க அப்படின்றது மாதிரி. பணக்காரங்க அப்படின்றத விட ஒரு பயம் இல்லாமல் நம்மளுடைய லைஃப்பை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட கோல்டு இருக்குது. நமக்கு ஒரு இடம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், பசங்களுடைய படிப்பு, ஏன் ஒரு அவசரமான மருத்துவ தேவைக்கு கூட நம்ம தங்கத்தை வந்து காசாக மாற்றிக்க முடியும். இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்லலாம் கூட தங்கத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. இது நான் என் கண்ணாலேயே நான் பார்த்தேன். ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் இன்கம்க்கு தகுந்த அளவுக்கு ஓரளவுக்காவது தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். என்னுடைய Gold chit வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ரொம்ப மினிமமாக தான் போன இயர் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய எனக்கு வந்து கமிட்மெண்ட் இருந்துச்சு அப்படின்றதுனால நான் கொஞ்சமாக தான் அமௌண்ட் வந்து தங்கத்துக்குன்னு வந்து கோல்டு சேவ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து ஓரளவுக்கு நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டேன். இனிமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய அமௌண்ட்டுக்கே வந்து தங்கம் சேவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரி இருக்கேன். என்னுடைய Gold chit வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, நான் போயிட்டு கோல்டு எடுக்க போகிறேன். என்னுடைய Gold சிட்டுக்கு 4 கிராம் தான் சேர்ந்துருக்கு. ஆனால் நான் எக்ஸ்ட்ராவாக போட்டு ஒரு 1.5 பவுனுக்குள்ளே எடுக்கலாம் அப்படின்றது மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கோல்டு காயின் போட்டுட்டு அதுக்கடுத்து சில நகைகள் வந்து உடஞ்சி போயிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து டேமேஜ் ஆன நகையெல்லாம் போட்டுட்டு எடுக்கலாம் அப்படின்றது மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்ன வாங்குகிறேன், அது எந்த மாதிரி வந்து ரேட்டெல்லாம் வந்தது, நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இதில் இருக்குது அப்படின்றது மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே உங்கள் கூட வந்து போஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ காட்டியிருக்க இந்த ஜுவல்லரியெல்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சி மங்களன் மங்களில் இருக்கக்கூடிய நகை கலெக்ஷன்ஸ். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதோட புதுசாக Gold chit போடுறது வந்து ஒரு சில கடைகளில் வந்து சிட்டு ஸ்கீம் வந்து கேட்டுட்ருக்கிறேன். ஸோ எது வந்து பெனிஃபிட்டாக இருக்குன்றதை பார்த்துட்டு புது சிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதை டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுறேன்.